ஃப்ரெஷ்ஷா மசாலா அரைச்சு அதை அப்படியே மீன் மேல ஃபுல்லா தடவி கொஞ்ச நேரம் ஊற விட்டு தேங்காய் எண்ணெயில பொரிச்சு எடுத்தா, அதுவும் கருவேப்பிலை வச்சு கருவேப்பிலை வாசத்தோட கம கமன்னு சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரெண்டு வீட்டுக்கு மணக்கும். வாங்க எப்படின்ட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார்ல ரெண்டு பூண்டு, ஒரு பீஸ் இஞ்சி, ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், நாலு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்ச பேஸ்டோட கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். மீன் பீஸ் எடுத்து ஒன்னு ஒன்னா வச்சு நல்லா மசாலா எல்லாம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, மசாலா வந்து ரொம்பவே சிம்பிளா ரெடி பண்ணிட்டோம். ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க, அதுல தேங்காய் எண்ணெய் தாராளமா சேர்த்துக்கலாம். இப்பவே வந்து கம கமன்னு வாசம் அடிக்கும். அது மேல அப்படியே அந்த மீன் பீஸ் வச்சுக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷா மசாலா அரைச்சதுனால வாசம் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த வாசத்தை இன்னும் கொஞ்சம் தூக்கலாக்குறதுக்கு ரெண்டு கருவேப்பிலை கொத்தை அப்படியே வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. முன்னாடி பின்னாடி திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரா மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. அது கூட வெங்காயமும் லெமனும் வச்சு சாப்பிட்டா டாப் டக்கர் தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு வீடியோல மீட் பண்ணலாமா? பாய்.